லைவுக்கு வாங்க பேசலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேட் பண்ணால் பேசுவோம். ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. Thank you so much. Subscribe பண்ண எல்லாருக்குமே thanks. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய குக்கிங் வீடியோஸ், நிறைய வீடியோஸ் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுவோம். எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். வாங்க உறவுகளே பேசுவோம். சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம லைவ் பார்க்குறீங்க, லைவுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு பார்க்குறவங்க எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க பேசலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க? எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் நைட்டு எட்டு மணிக்கு லைவ் வரும். லைவுக்கு வாங்க பேசலாம்.
எத்தனையும் காணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு பார்க்குறவங்க எப்படி இருக்கீங்க? எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். அப்படியே ஒரு லைக் போட்டு பேசலாம் வாங்க.
ஹாய், இரவு வணக்கம்மா. விஜயா ஃபேமிலி வாங்க வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? வந்துட்டீங்க, thank you so much. அப்படியே லைக் போட்டுருங்க, thank you. நாளையிலேருந்து மாஸ்க் போட்டு லைவ் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். இரவு வணக்கம், இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். நான் லைக் போட்டு விட்டேன் போட்டு விட்டேன் தங்கம். Thanks அம்மா, thank you thank you so much அத்தை, thank you so much. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். எப்படி இருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு வாங்க, பேசுவோம். நாளைக்கு கண்டிப்பாக வந்து மாஸ்க் போட்டு லைவ் வாங்க. ஓகே அத்தை, நாளைக்கு கண்டிப்பாக மாஸ்க் போட்டுட்டு லைவ் வரேன். நாளைக்கும் வாங்க பேசுவோம். நைட்டு என்ன சாப்பாடு? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். லைவுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா. கண்டிப்பாக வரேன் அம்மா. நான் நான் அதனாலேயே இன்னைக்கு லைவ் சீக்கிரம் முடிச்சிட்டேன். ரொம்ப thanks அம்மா, thank you so much. எனக்காக இது பண்ணதுக்கு thank you so much அம்மா. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. வாங்க ப்ர வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுவோம். லைவுக்கு வாங்க, சேனலை ச சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். பாட்டு மட்டும் இல்லை, நிறையா குக்கிங் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நலம் நல்ல மாதிரி ஆவல். நீங்கள் அங்கே நலமா? நான் இங்கே நலமே. விஜயகுமார் அண்ணா நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்கண்ணா? நலம். ரொம்ப நன்றி அண்ணா, தினமும் லைவுக்கு வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். லைவ் கொஞ்சம் லேட்டாக தாம்மா வியூவர்ஸ் வருவாங்க, ஆனால் இப்போ தான் போட்டிருக்கீங்க, அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் வருவாங்க, பார்த்து பேசுங்க சரியா? ஓகே ஓகே அத்தை, ஓகே.
ஓகே சார். ஒரு அம்மா நலமா? சாப்பிட்டாச்சா?
இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்காங்க அம்மா. ஓகேண்ணா, நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுவோம். நான் இன்னும் சாப்பிடல, இனிதான். ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
ம்.
ஆக்சுவலாக உங்களுக்கு இங்கே விட அங்கே டைம் வந்து இதாக தான் இருக்கும், அப்படி தானே? டீ சாப்பிட்டீங்களா?
உங்க ஊர்ல மழ.
டீ குடிச்சாச்சா?
உங்க ஊர்ல மழ பாப்பா.
அப்பா ஈஸ்வே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க பேசுவோம்.
டிவில பாத்தீங்களா? மழ. சொல்லு.
டீ சாப்பிட்டேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுவோம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
எப்படி இருக்கீங்க? இன்று என்ன சமையல்?
ம்.
விஜயகுமார் அண்ணா, இன்று தோசை, இட்லி தோசை. விஜயா ஃபேமிலி அத்தை சொல்லியிருக்காங்க, அம்மாவுக்கு இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். உங்களுக்கும் இரவு வணக்கம்.
அம்மாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க, அவங்களும் லைவ்ல பேசுவாங்க. ஜீரோ ஆயிட்டு அவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க பேசுவோம். லைக் போட்டிருக்கீங்க, thank you so much. லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். தினமும் இரவு எட்டு மணிக்கு லைவ் போடுவோம் நம்ம சேனலில். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். கர்த்தரே.
ம்.
எம்மாடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம் வாங்க. விஜயகுமார் அண்ணா, இன்னைக்கு என்ன மதிய சாப்பாடு உங்களுக்கு அங்கே? என்ன சா சாப்பிட்டீங்க?
மீன் குழம்பா தான் இருப்பேன்.
என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? மீன் குழம்பா இல்லை நான்வெஜ்ஜா வெஜ்ஜா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா?
ஓகேம்மா, கண்டிப்பாக அவங்களும் பேசட்டும், பரவாயில்ல. ஓகே அத்தை, ஓகே ஓகே. அம்மாவும் பேசுவாங்க, நானும் பேசுவேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுவோம். லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன போடுறதுன்னு சொன்னாங்களா? வந்தாங்களா? அங்கே கூட
இல்லை இல்லை, இனிதான் வருவாங்க. லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லைவ் போடுறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் நம்ம சேனலில் லைவ் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவனே, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவில் விஜயகுமார் அண்ணா இருக்கீங்களா, போயிட்டீங்களா? இருந்தீங்கன்னா ஒரு ஹலோ சொல்லுங்கள், அதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே அத்தை, லைவுக்கு பேச வந்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much. Vijaya family அவங்களுக்கு ரொம்ப thanks எனக்காக லைவுக்கு வந்ததுக்கு. விஜயகுமார் நான் இருக்கிறேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. நேற்று பேசிகிட்டே இருந்தீங்க, திடீர்னு போயிட்டீங்க. நீங்கள் இருக்கீங்களா இல்லையானே தெரியாமல் நான் லைவ் கட் பண்ணிட்டேன். அதனால தான் வந்து நான் கேட்டேன், நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். என்ன மதிய சாப்பாடு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான் இன்னைக்கு. நீங்கள் எதுவும் சொல்லலையா, அதான் நான் இப்போ கேட்டேன். என்ன மதிய சாப்பாடு உங்களுக்கு, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுவோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நிறையா வீடியோஸ். நேற்று வீட்டிலிருந்து ஃபோன் வந்தது. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. அது எனக்கு எனக்கு தெரிலையா, அதனால தான் நான் கட் பண்ணிட்டேன் அண்ணா. ஓகே அண்ணா,
அவங்க ஊரில் மழைன்னு சொல்லு, வெள்ளம்.
பேசிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்கண்ணா? எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
இல்லை, மழை வெள்ளம் அவங்க ஊரில்.
இன்று சோறு மீன் குழம்பு. ஓகே அண்ணா, ஒரே நான்வெஜ் தான். ஓகே. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்கண்ணா? நேற்று பேசுனீங்களா? நல்லா இருக்காங்களா எல்லோரும்?
குட்டீஸ் இருக்காங்க.
தேவையில்ல. வீட்டில் எல்லோரும் நலம். ஓகே அண்ணா.
இல்லை, அவங்க சொல்லியிருக்காங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பேசலாம். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம்.
ம், ஜாலியாக இருக்கு, பொடி இருக்காது.
ஊரில் மழை உண்டா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆமாண்ணா, லைட்டாக மழை இருக்கு இருக்கு மழை இருக்கிறது அண்ணா. ஓகே அண்ணா. இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பாடுண்ணா? நீங்கள் என்ன சாப்பாடு நைட்டு? ரொம்ப பெரிய மழை இல்லை, பட் மழை இருக்கு. எனக்கு ஜீரோன்னு காமிக்குது.
ம்.
நீங்கள் லைவ்ல இருக்கீங்களா தெரியலை.
யாரு? அவங்க ஊர்லலாம் வெள்ளம் அந்த திருப்பரப்பாருவியில் கன்னியாகுமரியில்.
சோறு மீன் குழம்பு தான் நைட்டுக்கும். ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
ம்.
அம்மா சொல்கிறாங்க கன்னியாகுமரி சைடு வந்து ரொம்ப மழை இருக்காம், வெள்ளம்லாம் இருக்காம், நியூஸில் பார்த்துட்டு சொல்கிறாங்கண்ணா.
வெள்ளம் திருப்பரப்பாருவி.
திருப்பரப்பருவி எனக்கு ஜீரோன்னு காமிக்குதுண்ணா. நீங்கள் லைவ்ல இருக்கீங்களா? ஆம், ஓகே அண்ணா, ஓகே ஓகே. அப்போண்ணா சரி. இந்த சைடு தென்காசி சைடெலாம் வந்திருக்கீங்களாண்ணா? குற்றாலம் அங்கெல்லாம் வந்திருக்கீங்களா? ஏன்னா உங்களுக்கு அங்கே திருப்பரப்பு அருவி அங்கே தான் நீங்கள் போயிருப்பீங்க. இங்கே வந்திருக்கீங்களாண்ணா? தென்காசி பக்கம் ஏதாவது டூருக்கு வெளியே லீவ் டைம் வந்திருக்கீங்களா?
வெள்ளையோ.
ம் எனக்கு கமெண்ட் அவங்க போடல. வந்தது இல்லை. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. நாங்களும் அந்த பக்கம் வந்ததில்லை, நீங்களும் இந்த பக்கம் வந்ததில்லை.
நான் ஊருக்கு
நான் ஊருக்கு வரும்போது வருகிறேன். ஓகே அண்ணா, வாங்க, கண்டிப்பாக வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு புதுசாக வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க, பேசலாம். எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நம்மள மாதிரி சின்ன சின்ன சேனல்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஏதாவது சேனல் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வரீங்க, பட் சேட் பண்ணுறதில்ல, நீங்கள் அப்படியே போயிடுவீங்க. வந்தால் பார்க்க முடியுமா?
ம்.
வந்தால் பார்க்க முடியுமானா பார்க்கலாம்.
முடியாது.
அது வந்து கோ இன்சிடெண்ட்டாக நடந்துச்சுன்னா நம்ம பார்த்துட வேண்டியதானே. பார்க்கலாம்ண்ணா, பார்ப்போம். நீங்கள் எப்போ ஊருக்கு வரீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு அப்போ டைம் இருந்துச்சுன்னா நாங்களும் அப்போ வரோம், பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் அவ்வளோவா போகிற பிளேசஸ்னால் நம்ம குற்றாலம் அங்கே தான் நாங்கள் ஃபேமிலியோடு போவோம். மற்ற வெளியே அப்படின்னா இல்லை. குற்றாலம் வந்தீங்கன்னா பார்க்கலாம். தென்காசி குற்றாலம் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
அது எப்போ போவோம்னு சொல்ல முடியாது. நான் எப்போ போவோம்னு சொல்ல முடியாது.
லைவ்ல இருக்கிறவங்க சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசுவோம்.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஜூலை ஆகஸ்ட் மாதம் வருவேன். ஓகே அண்ணா, ஓகே. அப்போ வந்து எனக்கு ஸ்கூல் இருக்கும்.
ம்.
நாங்கள் வந்து வரமாட்டோம்.
எங்கே போவோம்?
நாங்கள் வந்து குற்றாலம் அப்படி வந்தோம் அப்படின்னா மே மந்த்து லீவ் டைம் அப்போ தான் நாங்கள் ஃபேமிலியோடு வருவோம்.
ம்.
அப்போ தான் நம்ம மீட் பண்ணுற சான்சஸ் இருக்கும். ஜூன் ஜூலை மந்த்து நீங்கள் வருவீங்க, உங்களுக்கு லீவ் டைம் தானே நீங்கள் வருவீங்க, அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அப்போ வந்து எங்களுக்கு லீவ் இருக்காது, எனக்கு இருக்காது. அதனால வெளியே நாங்கள் எங்கேயும் வரமாட்டோம்ண்ணா. அதான் சொல்கிறேனே, கோ இன்சிடெண்ட்டாக மீட் பண்ண சான்ஸ் கிடச்சா மீட் பண்ணுவோம். லீவ் நாள் தான் வருவேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. லீவ் டைம் வந்தீங்கன்னா பார்க்கலாம், அவ்வளோதானே. பார்க்கணுன்னு இருந்து பார்ப்போம், அவ்வளோதானே. ஓகே அண்ணா, தினமும் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு thank you so much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாராவது லைவ் பார்ப்பாங்க, சேட் பண்ணுவாங்க அப்படின்னா, பெரிய ஃபோன் வச்சுருக்காங்க அப்படின்னா நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க.
அவங்களையும் லைவுக்கு வர சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலியில் சொல்லுங்கள்.
உங்கள் ஃபேமிலியில் சொல்ல சொல்லு.
இதுக்கப்புறம் நிறையா குக்கிங் வீடியோஸ்லாம் வரும். என் பசங்களுக்கு லீவ் இருக்கும்போது தான் வருவேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம், முடிந்தால் கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ என்ன இருக்குதுல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கண்ணா நம்ம சேனல் பற்றி. ஏன்னா இப்போ வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. நான் பாட்டு போடுறேன், அதுலேருந்து பாட்டு நிறைய பேர் பிடிக்கிறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்க சேனலை. பட் வந்து லைவுக்கு அவ்வளோவா யாருமே வர மாட்றாங்க. அதான் நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், லைவுக்கு வர சொல்லி. ஆ சொல்கிறேன் அப்படின்னு அனுப்பியிருக்கீங்க. Okay Anna, thank you so much. சொல் சொன்னீங்கன்னா ரொம்ப thanks. இப்போ லைவுக்கு நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம பேச கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியல, நீங்கள் லைவ் பார்ப்பீங்க நிறைய பேர் லைவ், நானும் பார்க்குறேன். அவங்களுக்கு ஆக்சுவலி ஒரு ஆறு பேர், ஒரு ரெண்டு மூணு பேராவது வச்சுப்போமே, ஒரு பத்து பேர்கிட்ட வந்தால் தான் அவங்க வந்து ஒன் ஹவர், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் லைவ் போடுறாங்க. அவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பேசுகிறதுக்கு. இப்போ எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வராங்க. அதுவும் நீங்கள் தொடர்ந்து வந்துடுவீங்க, மற்ற பேர் வந்து வர்றது இல்லையா, லைவுக்கு வர்றதில்லைன்றதுனால வருத்தமாக இருக்குது. பேசவும் முடியலை ரொம்ப நேரம். இல்லைன்னா நம்மளும் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பேசலாம், எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு பேசலாம். அங்கே வர்றதில்லைல்ல, அதனால தான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. சொல் சொன்னீங்கன்னா ரொம்ப thanks. அப்படியாவது சொல்லி நம்ம சேனல் லைவுக்கு வரட்டுமே. எல்லாரும் மாதிரி தான் லைவ் போடுறேன், யாரும் வரமாட்டாங்க. பார்ப்போம்.
வரவங்க வரட்டும், வராதவங்க இருக்கட்டும் விடுங்க.
அடுத்த வாரம்னா நீ ஸ்கூலுக்கு எழுதணும் பாப்பா, போட முடியுதா என்னமோ.
வருவாங்க, முகம் காட்டி போட்டு வருவாங்க. ஆமாம், நான் அதே தான், முகம் காட்டி லைவ் போட்டால் தான் வருவாங்க. நமக்கு வந்து கம்மியாக தான் வராங்க. பார்க்கலாம், பை சான்ஸ் முடிஞ்சுன்னா மாஸ்க் போட்டு போடுற மாதிரி பார்க்கலாம்ண்ணா. பார்ப்போம். இப்போ இவ்வளோ ஸ்டார்ட் பண்ணதே எனக்கு பெருசாக தான் இருக்குது. பார்ப்போம், இதுக்கப்புறம் முகம் காட்டாமல் மாஸ்க் போட்டு லைவ் போடுற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா இப்போது இவ்வளோ கூட இல்லாமல் சும்மா வேறு ஏதாவது ஒன்றை காமிச்சிட்டு அவங்களுக்கே நிறைய பேர் பேச போகிறாங்க. அப்படி நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் ஃபேஸ் காமிக்காமல் லைவ் போடுறாங்க, அவங்களுக்கு நிறைய பேர் பேச போகிறாங்க, நிறையா லைக்கும் கிடைக்குது. அது அப்போ எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும், அவங்க கூட நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக தான் லைவு. இப்போ நீ மெசேஜ் படி, அம் பாப்பா நீ மெசேஜ் படி, அம்மா முகம் காட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்.
பார்ப்போம், நான் காட்டுவோம், பார்ப்போம். ஒரு வேளை அப்படி சான்ஸ் இருந்துச்சுன்னா போடுறேன், நான் கண்டிப்பாக போடுறேன், போடலாம். நாளைக்கு நாளை கழிச்சு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறோம் அண்ணா. ஓகேவா? இப்போ ஃபேஸ் காமிக்கிறதுக்கு ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்றாங்க. ஓகேவா? வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்றாங்க.
திட்டுவாங்க.
ஈஸியாக சொல்லணுன்னா அவ்வளோதான், ஃபேஸ் காமிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஃபேமிலியில். அது அதனால் வந்து ஃபேஸ் காமிக்கலை. எங்களுக்குமே அதில் அபிப்பிராயம் இல்லை ஃபேஸ் காமிக்கிறதுக்கு. அதான் வந்து என்ன பண்ணுறோம், மாஸ்க் போட்டு போடுவோம். அது இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் இயர்ஸ் ஆகுது, ஒரு ஒன் இயர்ஸ்னால் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேமிலிலையும் ஃப பர்மிஷன் வாங்கி ஃபேஸ் காமிச்சு போட்டுருவோம். தவறாக கமெண்ட் போட்டால் நான் இருக்கிறேன், பார்க்கலாம். ரொம்ப thanks அண்ணா, ரொம்ப thank you so much. ஆமாண்ணா, அதுவுமே ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல, த தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு அப்படி எதுவும் வந்தது இல்லை. தவறாக கமெண்ட் போட்டால் நான் இருக்கிறேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கீங்க. Thank you so much. நான் இருக்கேன்னு சொன்னதுக்கே ரொம்ப thanks அண்ணா. நீங்கள் இருக்கீங்கல்ல, கண்டிப்பாக ஒரு நாள் ஃபேஸ் காமிச்சு நம்ம லைவ் போட்டுடலாம். ஓகேவா? போடலாம், கூடிய சீக்கிரம் போடுவோம். ஃபஸ்ட்டு மாஸ்க் போட்டு போட்டு பார்க்குறோம், அதுக்கப்புறமா ஃபேஸ் காமிச்சு போடுறேண்ணா. Thank you, நீங்கள் சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கே thanks அண்ணா. Okay டன்.
படி படிப்பு முடியணுங்களா? அப்போ தான் பார்க்கணும்.
ஓகே அண்ணா. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேஸ் காமிக்காமல் போடுறாங்க. நான் ஸ்டார்ட் பண்ணது அப்படி தான். ஏன்னா நிறைய பேரோட லைவ் பார்த்தேன், ஃபேஸ் காமிச்சு நிறைய பேர் போடுறாங்க, ஃபேஸ் காமிக்காமலும் போடுறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே லைவுக்கு கமெண்ட் பண்ண ஆள் வராங்களே, அப்போ நம்ம ஃபேஸ் காமிக்காமல் போடுவோம். சும்மா மரம் காமிச்சு ஒரு பொம்மை அந்த மாதிரி காமிச்சு போடுறாங்க, அவங்களுக்குலாம் ஆள் வராங்க. சரி ஓகே, அப்போ நம்மளும் அப்படி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். பட் பார்த்தா எனக்கு வர மாட்றாங்க. நீங்கள் வந்தது சந்தோஷம். நம்புவோம் வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் டெய்லியும். ஓகே அண்ணா.
மத்தியானம் வந்தார்ல?
ம் இல்லை இல்லை வரல.
பொருளே வரல.
சொன்னார் வருவேன்னு, வரல.
எங்கே போனார்?
தெரியல. ஓகே அண்ணா, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். ஒரு ஃபோன் கால் வருது, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இரவு எட்டு மணிக்கு லைவுக்கு வந்துடுங்க, நான் பேசலாம். ஓகேவா? லைவ் முடிச்சுக்கிறேன். அப்படியே ஒரு பாய் மட்டும் சொல்லிடுங்க, நான் லைவ் முடிச்சிடுறேன். லைன்ல லைவ்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு பாய் சொல்லிடுங்க, லைவ் முடிச்சுக்கலாம்.
யார் அப்பா?
நாளைக்கு எட்டு மணிக்கு வாங்க, பேசலாம்.
யார் பாப்பா?
Okay bye, good night. Okay அண்ணா, பாய், குட் நைட். நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்கு லைவுக்கு வாங்க, பேசலாம். பாய்.
யார் பாப்பா?